One bonus point goes to J K Academy Kerala. அருமை அருமை அருமை, excellent. Two plus two four point goes to Tamilnadu Police Chennai.
Once repeat. Duraisingam Athangarai. First call for you. Adigan first call. Be ready, Brahma. Duraisingam Thoothukudi A to Z Athangarai.
Tamilnadu Police பதினேழு புள்ளிகளையும் ஜே கே அகாடமி கேரளா எட்டு புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அருமையான ஆட்டம். அடுத்த சுற்றிலே விளையாட ஏ டு ஜெட் அழுத்தங்கரை, அதனை எதிர்கொள்ளும் அணி துரை சிங்கம். இரண்டு அணிகளும் தயாராக இருக்கவும்.
அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணிகள் A to Z Aluthangarai Kanyakumari அணியும் அவர்களை எதிர்த்து துரைசிங்கம் தூத்துக்குடி அணியும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான முதலாவது அழைப்பாகும்.
மீண்டும் ராமு, தமிழ்நாடு ஆல் இந்தியா புதரசு விளையாட்டு வீரர், தமிழக அணிக்காக பல பணிகள் விளையாடி.
Excellent point of time.
Second call, the next big match, Duraisingam Thoothukudi A to
Excellent. The point goes to Tamilnadu Police. Now the points are twenty and eight in favor of Tamilnadu Police, Chennai. அருமை அருமை. Excellent point goes to Tamilnadu Police. Points are twenty-one and eight in favor of Tamilnadu Police, Chennai.
One point goes to J K Academy Kerala. அருமை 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 அருமையான பிடி. The point goes to J K Academy Kerala. அருமையாக பிடித்தார்கள்.
What a beautiful tackle. twenty-one ten in favor of Tamilnadu Police.
The points are twenty-one and ten in favor of Tamilnadu Police Chennai.
Yes, Tamilnadu Police jersey number three. Very strong man. twenty-one ten in favor of Tamilnadu Police.
இருபத்தி ஒரு புள்ளிகளை தமிழ்நாடு போலீஸ் அணியும் பத்து புள்ளிகளை ஜே கே அகாடமி கேரளாவும் பெற்று அருமையாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆட்டத்திலே அனல் பறக்குது. தமிழ்நாடு போலீஸ் இருபத்தி ஒரு புள்ளிகளையும் ஜே கே அகாடமி கேரளா பத்து புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
Once I repeat, already given first call. Next league match, a match between Duraisingam Thoothukudi A to Z Alathangarai. Please be ready. Second call for you.
இந்த போட்டி முடிந்தவுடன் விளையாட வேண்டிய அணிகள் Duraisingam Thoothukudi Z A to Z Alathangarai Kanyakumari அணி தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid, do or die raid, third raid. இந்த ஆட்டத்தில் இவர் ஒரு புள்ளியை எடுக்க வேண்டும் அல்லது கொடுக்க வேண்டும்.
அருமை, இரண்டு புள்ளிகள். அருமையான இரண்டு புள்ளியை அள்ளியது J K academy Kerala.
Twenty-one twelve in favor of Tamilnadu Police. Third raid. It's a two
Tamilnadu police அணிக்கு.
Twenty-one twelve in favor of Tamilnadu Police.
அன்பு ரசிக பெருமக்களே, இந்த திருச்சி காவல்துறை அணி அற்புதமாக ஆடக்கூடிய அணிகள், இந்தியா முழுக்க சென்று பரிசு வாங்கக்கூடிய அணி. திருச்சியில் போட்டி இருந்தும் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க
Bonus point goes to Tamilnadu police.
ஏய், ஏய், play, ஏய், ஹலோ. ரெடி பரவாயில்ல.
இருபத்தி ரெண்டு தமிழ்நாடு போலீஸ், பதிமூன்று ஜே கே அகாடமி கேரளா.
ரசிக பெருமக்களே, ஒரு உண்மையை சொல்லியாக வேண்டும் சார். திருச்சியில் போட்டி இருந்தும் டாப் டீம் அழைத்து வந்த பயிற்சியாளர் சார் அவர்களுக்கும் அந்த விளையாட்டு வீரர்களுக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்து சார். கைத்தட்டி சார், ஒரு கிளாஸ் ஆல் கைத்தட்டிமா கைத்தட்டி பாலாம். திருச்சியில மேட்ச் செஞ்சு வந்திருக்காங்க. அந்த பெருமைக்குரிய எஸ் சார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
Twenty-three fourteen in favor of Tamilnadu Police. Twenty-three fourteen in favor of Tamilnadu Police.
இருபத்தி மூன்று புள்ளிகளை தமிழ்நாடு காவல்துறை அணியும் ஜே கே அகாடமி பதினான்கு புள்ளிகளை பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிக அருமையான ஆட்டம். One bonus and one victory point. Two point goes to Tamilnadu police.
Twenty-five fourteen in favor of Tamilnadu Police.
அருமை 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 அருமை, மிக அருமை.
அருமையா இருக்கிற.
மிக அருமை. நான்கு புள்ளிகள். என்ன மேட்ச், சூப்பர்.
சிறப்பாக விளையாடி நான்கு வெற்றி புள்ளிகளை எடுத்து வந்த ரஷீத் ஜெர்சி நம்பர்.
Goes to G B.
J K academy அணியில் நான்கு புள்ளிகளை பெற்று வந்த வீரருக்கு நமது அமைச்சர் கபடி கழக மாவட்ட ஜாயிண்ட் செக்ரட்டரி ரியாசன் அவர்கள் ஐநூறு ரூபாய் அன்பளிப்பளிப்பார்.
ஐநூறு ஆயிரமா சார்? ஐநூறு ஆயிரமா சார்? நாலு பாயிண்ட் ஐநூறா? என்ன பாயிண்ட்?
ஆயிரம் சொல்லிருந்தீங்க.
சூப்பரா சூப்பர், சரியான ரைட்டு தான்.
Audience clap பண்ணுங்கப்பா. கேரளா டீம், கேரளா டீமுக்கு. Twenty-five eighteen in favor of Tamil Nadu Police. What a beautiful comeback by J K Academy, Kerala. Twenty-five eighteen in favor of Tamil Nadu Police.
Tamil Nadu காவல்துறை இருபத்தி ஐந்து புள்ளிகளையும் ஜே கே அகாடமி கேரளா பதினெட்டு புள்ளிகளையும் பெற்று அபாரமாக அனல் பறக்க விளையாடி கொண்டிருக்கிறார்கள். சூரியனின் அனல் ஒரு பக்கம், ஆட்டத்தின் அனல் மறுபக்கம். இவர் அடுத்த சுற்றிலே விளையாட ஏ டு ஜெட் அழுத்தங்கரை, அதனை எதிர்த்து விளையாட துரை சிங்கம் தயாராக இருக்கும். இந்த ஆட்டம் முடிந்தவுடனே களம் காண வேண்டும்.
அருமையான ரைடர் பாயிரு.
டாப் ரைடர், சூப்பரா சூப்பர். நம்பர் சிக்ஸ் ஜேகேடைய தாய்சேவை அப்படியே பாடிக்கொண்டிருக்கின்றார். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? அதே அப்பா.
ஆறு என்றால் காவேரி மட்டும் தான் ஆறு அல்ல, நம்பர் ஆறும் ஆறு தான்.
Third raid, do or die. ஒன்று புள்ளிகளை வேண்டும் அல்லது
Third raid, third raid.
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒரு புள்ளிகளை கொடுக்க வேண்டும். புள்ளிகளை எடுத்து கொடுத்து விட்டால் வாழ்த்துக்கள். Do or die. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அது கொடுக்க வேண்டும். கொடுப்பாரா எடுப்பாரா பார்ப்போம்.
இந்த போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் திரு நீலகண்டன் அதிமுக கூட்டுறவு சங்க இயக்குனர் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் திரு நீலகண்டன் அண்ணா அதிமுக கூட்டுறவு சங்க இயக்குனர் அவர்களை மேடைக்கு வரும்படி வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
Also repeat, the next league was adding on second call. Blessing from Thoothukudi, A to is Athangarai. A Sasi, Reporpa. Sasi. ஆமா பத்தியா அவன் எங்க? மாரிமுத்தா மாரிமுத்து இருக்கானா? அங்கே இருக்காரா? சரி சரி. இன்னொருத்தர் தேவி டீம் ஆள் போயிருக்காங்களா?
இந்த போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும்
Last four minutes.
கடைசி நான்கு நிமிடங்கள்.
Score சொல்லு.
இவ்வாட்டமுடைய கடைசி நான்கு நிமிடங்கள்.
இந்த போட்டியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் திரு கண்ணன் பூக்கடை உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
Tamilnadu police இருபத்தி ஏழு புள்ளிகளையும் ஜே கே அகாடமி கேரளா பத்தொன்பது புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஏழுக்கு பத்தொன்பது என்ற
Nineteen twenty seven favour of Tamil Nadu Police.
இந்த போட்டியை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் திரு கண்ணன் பூக்கடை உரிமையாளர் அவர்களை மேடைக்கு வருக வருக என வரவேற்கிறோம். அடுத்தபடியாக விளையாட வேண்டிய அணிகள் A to Z Alathangarai Kanyakumari அணியும் அவர்களை எதிர்த்து துரைசிங்கம் தூத்துக்குடி இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
third raid, last three minutes for third raid. Third raid
கடைசி மூன்று நிமிடம். Third raid. இப்போட்டியை எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கும் நமது அருமை நடுவர்கள் அவர்களுக்கும் விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
one point goes to Tamil Nadu Police. இருபத்தி எட்டு தமிழ்நாடு போலீஸ், பத்தொன்பது ஜே கே அகாடமி கேரளா.
Raid raid out, the point goes to Tamil Nadu Police.
இல்ல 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 பார்க்கணும். ah பிரச்சனை வா வா இல்ல இல்ல
கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ், கொஞ்சத்தில் மிஸ் ஆயிடுச்சு.
குடும்பமே
Last two minutes more, last two minutes more.
Last two minutes, last two minutes,
இவ்வாட்டமுடைய கடைசி இரண்டு நிமிடங்கள். Tamil Nadu police இருபத்தி ஒன்பது புள்ளிகளையும் ஜே கே அகாடமி கேரளா பத்தொன்பது புள்ளிகளையும் பெற்று விளையாடி கொண்டிருக்கிறார்கள். One bonus point goes to J K Academy Kerala. இருபத்தி ஒன்பதுக்கு இருபது.
last minute.
Last one minutes more.
Twenty nine twenty nine twenty.
இவ்வாட்டமுடைய கடைசி ஒரே ஒரு நிமிடம்.
Tamil Nadu காவல்துறை twenty nine, Kerala twenty. Super match. ரசிக பெருமக்களே, முதல் லீக் போட்டி அற்புதமாக ஆடுகிறார்கள், வாழ்த்துக்கள். அடுத்து ஆடப்போகிற அணி துரைசிங்கம் தூத்துக்குடி ஏ டு இது அடுத்த டாப் மேட்ச். அந்த போட்டியும் அற்புதமான போட்டி. ரசிக பெருமக்களே, பார்க்க வேண்டிய போட்டிகள்.
ஜே கே அகாடமியில் நான்கு புள்ளிகள் எடுத்த நம்பர் சிக்ஸ் அவர்கள் போட்டி முடிந்தவுடனே மேடை அருகே வரவும். Number six J K academy Rasheed Riyaz அவர்கள் ஐநூறு ரூபாய் வழங்குகிறார்கள்.
Do or die, do or
Third raid, two raid, third raid.
ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், கொடுக்க வேண்டும். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா?
இதில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் ரூபாய் ஐநூறு வழங்கிய நமது அருமை அண்ணன் இர்ஃபான் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வாழ்த்துக்கள்.
லீக் போட்டியில் வாழ்த்துக்கள். சிறப்பாக விளையாடிய கேரள வீரர்களுக்கு வாழ்த்துக்கள்.
Tamil Nadu police captain number six J K academy.
Referee Sivaraman, Bala Kumaresan பெயர் பாலா.